எடப்பாடி ஒரு நல்ல அறிவிப்பு செஞ்சார், ஒரு நல்ல திட்டம் கொண்டு வந்தார். அது என்னன்னா, அரசு பள்ளியில படிக்கிற கிராமப்புற மாணவர் செல்வங்கள் ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீட்டு தரோம், அரசு கல்லூரிகள்ல மருத்துவம் படிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கறன்னு ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்தார். அந்த சட்ட திருத்தம் அரசு கல்லூரிக்கு மட்டும்னாரு. ஆனா அரசாங்கத்தினுடைய பணத்துல, மக்களுடைய வரி பணத்துல இங்கு இயங்குகின்ற டிஎம்டி யூனிவர்சிட்டி, எஸ்ஆர்எம் இருக்குல்ல, ராமச்சந்திரா இருக்குல்ல, அதே மாதிரி இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற நம்ம ஜெகத் நடத்துற ஒரு அஞ்சாறு medical college, A C Muthiah Chettinad medical college, Mahatma Gandhi medical college, Arupadai medical college, Venkateswara medical college, இப்படி என்று தமிழ்நாட்டிலே இருக்கிற அனைத்து மெடிக்கல் கல்லூரிகளிலும், தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து தனியார் மெடிக்கல் கல்லூரிகளிலும் இந்த ஏழு புள்ளி அஞ்சு சதவீதத்திலே தேர்வு பெற்ற என் ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட இஸ்லாமிய கிறிஸ்துவ என் பிள்ளை செல்வங்களும் சமமாக அந்த ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் தனியார் மெடிக்கல் கல்லூரிகளிலும் இலவசமாக படிக்க வேண்டும், தர வேண்டும் என்று கேட்டேன். எடப்பாடி தரல. அதற்காக இன்றைக்கு திமுக எம்பியா இருக்கிறார் வில்சன் அவர்களை வழக்கறிஞராக வைத்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆனந்த் வெங்கடேஷ் என்கிற நீதி அரசர் முன்பாக வழக்கை தொடுத்து எனது செலவில் வழக்காடி இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற ஏழை எளிய பிள்ளை செல்வங்கள் அனைத்தும் தனியார் மருத்துவக் கல்லூரிகளிலும் ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டில் கட்டணம் இல்லாமல் படிக்கலாம் என்கிற உரிமையை வாங்கி கொடுத்த கட்சி தமிழ்நாடு கட்சி. அந்த கோட்டால போய் படிக்கிற பெற்றோர்களுக்கே தெரியாது, ஆனா சினிமாக்காரனுக்கு தெரியும். உனக்காக போராடுற ஒருத்தன், அண்டா குண்டா அடகு வச்சு ஜெயிலுக்கு போற ஒருத்தன், பெயில் நடத்துற ஒருத்தவன், கேஸ் நடத்துற ஒருத்தவன், நீ உனக்கான தலைவனை எங்க தேடுற? சினிமா கொட்டால தேடுற, திரையரங்களை தேடுற.